உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு யாத்திரை.com உடன் இணைந்திடுங்கள். கால் 9445760000.
கள்ளக்குறிச்சியில் ஒரு ரொம்ப மோசமான மனசை அப்படியே உருக்கி ரொம்ப கவலை அடைய செய்யக்கூடிய விஷயமா ஒரு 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 ஃபுட்டேஜ் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த அந்த கருணாபுரத்தைச் சேர்ந்த 21 நபர்களின் சடலங்கள் ஒரே சமயத்தில் ஒரே இடத்துல தகனம் செய்யப்பட்டிருக்கு. மாவட்ட நிர்வாகம் தரப்பிலிருந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துக்கு வராமல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நேரடியாக விசிட் பண்ணி பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க. அப்போ இவர் பார்க்குறப்ப ஒரு அம்மா அவங்கள எடப்பாடியை பார்த்து கதறி அழுகுறாங்க. ஐயா, எங்களுக்கு இந்த இலவசம்லாம் வேண்டாம், இந்த இலவசம்லாம் கொடுக்காம இந்த கள்ளச்சாராயம் இந்த சாராய கடைங்கள்லாம் ஒழிச்சா போதும் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எடப்பாடி ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டு அந்த இடத்துல இருந்து நடந்து போகிறாரு. தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் என்ற பகுதியில் கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட மரணங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கவே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு, பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடை தாண்டி இந்திய அளவிலும் இது பெரும் செய்திகளாக மாறியிருக்கு. காரணம், ஒரே நாளில் ஒரு 38 பேர் வரை இந்த கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்திருக்காங்க. இந்த 38 அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்க ஏவா வேலு அவர்கள் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு அதுக்கப்புறமா ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அதில் அவர் கன்ஃபார்ம் பண்ண கவுண்ட் தான் 38 அப்படின்றது. இது போக புதுச்சேரியில் இருக்க ஜிப்மர் மருத்துவமனையில் ஒரு 16 பேர் ஐசியூவில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. அவங்களோட நிலைமையும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர், அப்புறம் காவல் கண்காணிப்பாளர், அது போக ஒரு 9 காவல்துறையும் சேர்ந்த மற்றும் அந்த மது விலக்கு அமலாக்கத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு தரப்புல இருந்து. இந்த விஷயத்தில் விசாரணை சிபிசிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டு சிபிசிஐடி விசாரணை மேற்கொண்டுகிட்டு இருக்கு. சம்பவம் நேற்று மத்தியானத்திலிருந்து பரபரப்பாக பேசப்பட ஆரம்பிச்சது. அதாவது கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் அப்படின்ற பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணங்கள் நிகழுது அப்படின்னு சொல்லி பேசப்பட்ட உடனே உடனடியாக அமைச்சர்கள் ஏவா வேலுவும் மருத்துவத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியனும் நேரடியாக கள்ளக்குறிச்சி விரைந்து அங்கே மருத்துவ விஷயங்கள்லாம் ஆய்வு பண்ணாங்க. தொடர்ந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள், என்ன மாதிரியான சிகிச்சைகள்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இது போக இன்னைக்கு சட்டமன்றம் கூடியது. இன்னைக்கு காலையில் சட்டமன்றம் கூடியதும் இன்னைக்கு இரங்கல் தீர்மானம் மற்றும் நிறைவேற்றப்பட்டு சபை ஒத்தி வைக்கப்பட்டது. இதுதான் எப்பவுமே வழக்கமான நிகழ்வு. இன்னைக்கும் அதுதான் நடந்தது. அதுக்கப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னொரு அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கையில் இறந்த இந்த சம்பவத்தில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த குடும்பத்தாருக்கு உயிரிழந்தவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் நிவாரண நிதின்னு அறிவித்தார். அதே போல் சிகிச்சையில் இருக்கவங்களுக்கு 50,000 அப்படின்னு நிவாரண நிதியை அறிவித்தாங்க. இதுக்கப்புறமா தான் அமைச்சர் ஏவா வேலுவும் அமைச்சர் உதயநிதியும் சம்பவ இடத்துக்கு, அதாவது கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு அங்கே உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த நிவாரண நிதியை கையில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அமைச்சர் ஏவா வேலு ப்ரெஸ் மீட் பண்ணார். அந்த ப்ரெஸ் மீட்டில் தான் இந்த சம்பவத்தெல்லாம் சொல்கிறாரு. இந்த சம்பவம் ஏன் நடந்தது, இது தடுக்க என்னென்ன நடவடிக்கைலாம் எடுக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காரு. அதே போல் இந்த ப்ரெஸ் மீட்டில் தான் 38 பேர் இதுவரை உயிரிழந்ததாக அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்படி சம்பவங்கள் அரசு தரப்புலேருந்து போயிட்டு இருக்கப்ப எதிர்கட்சியிலிருந்து முக்கியமான தலைவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு போய் நேரில் போயிட்டு அங்கிருந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எதிர்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி நேரில் போயிருக்காரு. அதே போல் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேரில் போயிருக்காங்க. தமாக தமிழ் மாநில காங்கிரசின் தலைவர் GK Vasan, பாஜகவின் மாநில தலைவர், அதுக்கப்புறம் சசிகலா, இவங்கெல்லாம் நேரடியாக போயிட்டு அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இன்னைக்கு சட்டமன்றம் கூடுச்சு அப்படின்னு. சட்டமன்றம் கூடிய முதல் நாள் அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துக்கு வராமல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நேரடியாக விசிட் பண்ணி பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க. அப்போ இவர் பார்க்குறப்ப ஒரு அம்மா அவங்கள எடப்பாடியை பார்த்து கதறி அழுகுறாங்க. ஐயா, எங்களுக்கு இந்த இலவசம்லாம் வேண்டாம், இந்த இலவசம்லாம் கொடுக்காம இந்த கள்ளச்சாராயம், இந்த சாராய கடைங்கள்லாம் ஒழிச்சா போதும் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எடப்பாடி ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டு அந்த இடத்துல இருந்து நடந்து போகிறாரு. இந்த தொடர்பான வீடியோக்களும் அதிகமாக பரவிட்டுருக்கு. இது போக ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து இறந்தவர்களுக்கு நிவாரண நிதியாக, இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு நிவாரண நிதியாக 10 லட்சம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த சம்பவத்தில் ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை இருவருமே பலியாகிறாங்க. அந்த குடும்பத்தில் மொத்தம் 3 குழந்தைகள். 3 குழந்தைகளுமே பள்ளி படிப்பில் தான் இன்னும் இருக்காங்க. அவங்க கல்லூரிக்கு கூட இன்னும் போகலை, பள்ளிகளில் தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, வெவ்வேறு வகுப்பில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த 3 பேருடைய செலவையும் அந்த குழந்தைங்களுடைய பள்ளி படிப்பு செலவை அனைத்தையும் அதிமுக ஏற்றுக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்காரு. இது போக அந்த குழந்தைங்களுக்கு மாதம் மாதம் 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னும் அவர் அதில் சொல்லியிருக்காரு. இப்படி இந்த சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கப்ப கள்ளக்குறிச்சியில் ஒரு ரொம்ப மோசமான மனசை அப்படியே உருக்கி ரொம்ப கவலை அடைய செய்யக்கூடிய விஷயமா ஒரு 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 ஃபுட்டேஜ் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த அந்த கருணாபுரத்தைச் சேர்ந்த 21 நபர்களின் சடலங்கள் ஒரே சமயத்தில் ஒரே இடத்துல தகனம் செய்யப்பட்டிருக்கு. மாவட்ட நிர்வாகம் தரப்பிலிருந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஒரு ஊரில் மொத்தமாக 21 மரணங்கள் ஒரே சமயத்தில் நடந்திருக்கப்ப சுடுகாடு, இந்த குடும்பம் படக்கூடிய இன்னல்கள் இதெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் இதை எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு ஏரிக்கரையோரம் 21 சடலங்களையும் எரிக்க 21 தகன மேடைகள் மாதிரி கட்டைகளை போட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த வெறும் அந்த கட்டைகளை பார்க்கும் போதே நமக்கு மனசு ரொம்ப உருக்கமாக்கி உருக்கி கண்களில் கண்ணீர் வர வைக்கிற அளவுக்கு தான் அந்த ஃபோட்டோ இருக்குது.
இன்று மாலை அவங்களுக்கான இறுதி சடங்கும் இறுதி நிகழ்வும் நடக்க இருக்கு, தகனங்களும் நடக்க இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த விஷயத்தில் ரொம்ப மோசமான ஒரு முக்கியமான விஷயம் வெளியே வந்திருக்கு விசாரணையில். என்னன்னா, இந்த கருணாபுரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் அப்படின்றது ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. இந்த கருணாபுரத்தில் காவல் நிலையம், நீதிமன்ற வளாகம் இரண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இது ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது விஷயம் இல்லை. இந்த ரெண்டு வளாகத்துக்கும் ரொம்ப பக்கத்தில் 100-150 மீட்டர் தொலைவில் தான் தன்னை உயிர்களை பலி வாங்கிய கள்ளச்சாராய விற்பனையே அந்த இடத்துல தான் நடந்திருக்கு. இதுவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து இந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்தாங்க இல்லையா, அந்த கோவிந்தராஜனும் கண்ணுக்குட்டி, அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் கூட அவருடைய ஒய்ஃப், அப்புறம் அவங்களுடைய இன்னொரு நபரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. 3 பேர்கிட்டையும் போலீசார் விசாரணை, அதாவது சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. விசாரணையில் இன்னும் என்னென்ன மாதிரியான அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் வெளியே வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கப்ப இந்திய அளவில் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சமீபத்தில் நடந்து முடிஞ்ச நீட் தேர்வு, இந்த நீட் தேர்வு 2024 நடந்து முடிந்து ஜூன் 4ஆம் தேதி இதற்கான முடிவுகள் வெளிவந்ததிலிருந்தே இந்த ஆண்டுக்கான நீட் தேர்வு பெரிய சர்ச்சைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நீட் தேர்வு விவகாரம் போயிட்டு அங்கே அப்புறமா மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கருணை மதிப்பெண்கள்லாம் நீக்குங்க, அதெல்லாம் வேண்டாம், அந்த 1500 நபர்களுக்கு கொடுத்த கருணை மதிப்பெண்கள்லாம் எடுத்துருங்க, அவங்க ஆக்சுவலாக என்ன மார்க் எடுத்தாங்களோ அதை வைத்து அவங்க கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணட்டும், அது போக யார் யாருக்கெல்லாம் மறுதேர்வு வேணுமோ அந்த 1500 நபர்களில் அவங்க மறுதேர்வு எழுதட்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு கூட உச்சநீதிமன்றம் சமீபத்தில் கொடுத்திருந்தது. இதனை தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள், சச்சரவுகள்லாம் அந்த நீட் தேர்வு தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக டெல்லி, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் நீட் தேர்வுக்கு எதிராக பெரும் பெரும் போராட்டங்கள்லாம் மாணவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. இந்த சமயத்தில் நீட் தேர்வில் ரொம்ப முக்கியமான விஷயம் பேப்பர் லீக், அதாவது தேர்வுக்கு முன்னாடியே கொஷின் பேப்பர் வெளியாகக்கூடிய விஷயம். இது இந்த ஆண்டு நடந்து இது பெரிய பிரச்சனையாகி பீகாரில் ஒரு 22 வயது மாணவர் உட்பட சிலர் கைது செய்யப்பட்டாங்க. இதில் இந்த 22 வயது மாணவர் இன்னைக்கு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அந்த வாக்குமூலம் வெளியே வந்திருக்கு. வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மே 5ஆம் தேதி தேர்வு நாள், நீட்டோடைய தேர்வு நாள், இந்தியா முழுக்க ஒரு 24 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற தேர்வு. 5ஆம் தேதி தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடியே, அதாவது முன்ன நாளே எனக்கு பேப்பர் லீக் ஆகிடுச்சு, கொஷின் பேப்பர் லீக் ஆகிடுச்சு. இதை கொடுத்தது வந்து எனக்கு என்னுடைய உறவினர் ஒருத்தர் கொடுத்தாரு. அந்த லீக் ஆச்சு இல்லையா கொஷின் பேப்பர், அதில் என்னென்ன கொஷின் இருந்ததோ அது அப்படியே 100% நாங்கள் தேர்வு எழுத போன அன்னைக்கு மே 5 அன்னைக்கு கொடுத்த கொஷின் பேப்பரும் சேமாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஏற்கனவே நீட்டில் ஒரு 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்று பல சந்தேகங்கள் எழுந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இப்போ இந்த பேப்பர் லீக் விஷயத்தில் ஒரு மாணவர் ஒரு வாக்குமூலமே கொடுத்துருக்காரு. அதாவது எனக்கு முன்னாடியே கொஷின் பேப்பர் வந்துருச்சு, ஒரு நாளைக்கு முன்னாடியே. அந்த கொஷின் பேப்பரில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் இருந்ததோ அதே தான் நாங்கள் மே 5ஆம் தேதி கொடுத்த கொஷின் பேப்பர் கவர்மெண்ட் கிட்டேருந்து கொடுத்த கொஷின் பேப்பர்லையும் இருந்தது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது நீட் தேர்வின் மேலே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது தொடர்பாகவும் சில நீதிமன்றங்கள்லையும் உச்சநீதிமன்றத்திலையும் மனுக்கள் இருக்குது. இந்த பேப்பர் லீக் தொடர்பான விஷயம் தொடர்பாகவும் உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றங்களில் மனுக்கள் இருக்குது. இப்போ இந்த விஷயம் வெளியே வந்ததுனால இந்த போகக்கூடிய காலங்களில் நீட் தேர்வு எதிர்கொள்ள போகிற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதே போல் இப்போ சமீபத்தில் யூஜிசி நெட் தேர்வு, அதாவது ஆசிரியர்களுக்கான தேர்வு நடந்தது. ஆசிரியர்கள் வந்து கவர்மெண்ட்டில் சேரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தேர்வு வைப்பாங்க, அதுதான் யூஜிசி நெட் அப்படின்ற தேர்வு. இந்த தேர்வு கடந்த 19ஆம் தேதி, அதாவது முந்தா நேற்று செவ்வாய்க்கிழமை நடந்தது. இந்த தேர்வுலையும் பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு தேர்வு முகமை, தேசிய தேர்வு முகமை இருக்குது, அவங்களே இதை அறிவித்து அந்த தேர்வையும் ஒட்டுமொத்தமாக ரத்து பண்ணியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து மத்திய அரசு கண்டக்ட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான நுழைவுத் தேர்வுகளில் தொடர்ந்து முறைகேடுகள், தொடர்ந்து சச்சரவுகள் இருப்பது இந்த நுழைவுத் தேர்வுகள் மேலே ஒரு பெரிய கேள்விக்குரியதான் எழுப்பியிருக்கு. காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே நீட் தேர்வினுடைய முறைகேடுகளை வலுவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த மாணவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இன்னும் பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இது போகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம சொன்னது போல் என்னென்ன மாதிரியான சச்சரவுகள்லாம் சந்திக்குது அப்படின்றத பார்ப்போம். இது பீகாரில் நடந்த சம்பவம். அடுத்தது பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்காலில் இதே போல் ஒரு முக்கியமான அரசியல் சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அரசியலில் 2024ஆம் ஆண்டு ரொம்ப முக்கியமான ஆண்டு. மோடி வந்து தொடர்ந்து 2 முறை பிரதமராக இருந்தார். பாஜக தொடர்ந்து 2 முறை ஆட்சியில் இருந்தது. மூன்றாவது முறையும் பாஜக ஆட்சி அமைக்குமா அப்படின்னு சொல்லிலாம் பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தது, பெரிய எதிர்ப்புகளும் இருந்தது. கருத்து கணிப்புகள் எவ்வளோ எவ்வளோ கோல்மால்லாம் நடந்தது அப்படின்றது நம்ம கடந்த காலங்களில் பார்த்தோம். இந்த 2024 தேர்தலில் மேற்கு வங்கமும் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுச்சு. இந்தியா முழுக்க பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணின்னு அமைத்து அவங்களுக்குள்ள தொகுதி பங்கீடெல்லாம் பண்ணிக்கிட்டா கூட மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியோடைய திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து தான் போட்டியிட்டது. அதாவது நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கோம், ஆனால் தொகுதி பங்கீட்டுக்கெல்லாம் நாங்கள் இந்தியா கூட்டணிக்குள்ளே இல்லை, ஜெயிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இந்தியா கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க, இப்பயும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாஜக மேற்கு வங்கத்தில் என்ன பண்ணாங்க, இந்த வாட்டி திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்கத்தில் ஒரு இடத்துல கூட வெல்லாது, அந்த அளவுக்கு நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் பாஜக சொல்லிக்கிட்டு இருந்த சமயத்தில் கருத்து கணிப்புகளும் பெரும்பான்மையான கருத்து கணிப்புகளும் வெளியே வந்தது. ஆனால் அதையெல்லாம் உடைச்சி திரிணாமுல் காங்கிரஸ் பெரும்பான்மையான இடங்களை இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் பெற்றது. இதனை தொடர்ந்து அப்போவே இந்த தேர்தல் முடிவுகள்லாம் வந்து ஓரிரு நாட்களுக்குள்ளாவே என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, பாஜகவை சேர்ந்த பல எம்பிக்கள் திரிணாமுல் காங்கிரஸில் சேர காத்துக்கிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் சமீபத்தில் பாஜகவில் இருக்கக்கூடிய மாநிலங்களவை எம்பியான ஆனந்த் மகாராஜா அப்படின்றவர் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்கத்தின் முதல்வருமான மம்தா பானர்ஜியை நேரடியாக சந்தித்து பேசினார். இது பெரிய அதிர்வலைகள்லாம் ஏற்பட்டது. இது தொடர்பான பிரச்சனைகள்லாம் அங்கே போயிட்டு இருக்கு. அதாவது பாஜகவின் எம்பி திரிணாமுல் காங்கிரஸில் சேர போகிறாங்களா, அதுக்கான முன்னோட்டம் தான் இதுவா அப்படின்லாம் பேச்சுகள் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ ஒரு 3 எம்பி, இவரை தவிர இன்னும் ஒரு 3 எம்பி இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற 3 எம்பிக்கள் திரிணாமுல் காங்கிரஸில் சேரப்போகிறதாகவும் தகவல்கள் வெளியே பரவலாக பரவிட்டு இருக்கு. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜகவின் மூத்த தலைவர்களே பொதுவெளியில் இதை பற்றிலாமும் பேசிக்கிட்டு வராங்க. அதாவது பாஜகவிலிருந்து சில குறிப்பிட்ட எம்பிக்கள் திரிணாமுல் காங்கிரஸ் போக போகிறாங்க அப்படின்லாமும் பேச்சுகள் எழுந்துகிட்டு இருக்கு. இது பெரிய பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்க சமயத்தில் டெல்லி பாஜகவிலிருந்து ஒரு குழுவை மேற்கு வங்கத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அதாவது என்ன சம்பவம், ஏன் இப்படி ஒரு அதிருப்தி இருக்குது பாஜக உறுப்பினர்கள் கிட்ட, நிர்வாகிகள் கிட்டலாம் ஏன் இந்த மாதிரியான ஒரு அதிருப்தி இருக்குது, இவங்க இங்கேருந்து அங்கே கட்சி தாவாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைலாம் எடுக்கலாம், அவங்கள எப்படி சமாதானப்படுத்தலாம், அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன இப்படின்லாம் விசாரிக்கிறதுக்கு டெல்லி பாஜக ஒரு மத்திய குழுவை மேற்கு வங்கத்துக்கு அனுப்பியிருக்கு. அந்த குழு இன்னைக்கு மேற்கு வங்கத்துக்கும் போயிருக்கு. தொடர்ந்து இதில் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அடுத்து அரசியலில் ரொம்ப முக்கியமான சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒடிசா மாநிலத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. ஒடிசா மாநிலம் 2024 நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்ந்து சட்டமன்ற தேர்தலையும் சந்தித்தது. மொத்தம் இருக்கக்கூடிய ஒரு 147 சட்டமன்ற தொகுதிக்கும் தேர்தல் நடந்தது. அதில் 78 இடங்களை பாஜக கைப்பற்றி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்தது. இப்போ பாஜகவின் முதல்வராக இருக்கக்கூடியவர் மோகன் சரண் மாஜி அப்படின்றவர் தான் பாஜகவின் முதல்வராக அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் கால் நூற்றாண்டு காலமாக ஒடிசாவை தன் கையில் வச்சுக்கிட்டு இருந்த பிஜு ஜனதா தளம் பார்ட்டி இந்த முறை பாஜக கிட்ட ஆட்சியை இழந்தது. அதனை தொடர்ந்து தான் இந்த சம்பவம்லாம் நடந்தது. இதில் ரொம்ப முக்கியமான சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. சட்டமன்றத்துக்கு ஒரு சபாநாயகர் தேவை. சபாநாயகருடைய பதவி எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சபாநாயகர் வந்து அந்த அவையே ஒட்டுமொத்த அவையையும் வழிநடத்தக்கூடியவராக இருக்கணும். அவர் எடுக்கிறதா அங்கே பெரும்பான்மையான இறுதி முடிவாக இருக்கும். ஒரு சட்டமன்றத்துக்குள்ளே என்ன பேசலாம் என்ன பேசக்கூடாது அப்படின்றத அவர் தான் முடிவு பண்ணுவார். இல்லை ஒரு அவை உறுப்பினர் பேசினதை மொத்தமாக வச்சுக்கலாமா, இல்லை அவர் பேசினதில் எது எதெல்லாம் நீக்கலாம் அப்படின்னு எல்லா முடிவும் அவர் தான் எடுப்பார். ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரேஞ்சில் ஒரு தொங்கு சட்டமன்றமோ அல்லது ஒரு தொங்கு நாடாளுமன்றமோ அமைஞ்சிருச்சு அப்படின்னா வாக்குப்பதிவு நடக்கும். யாருக்கு பெரும்பான்மை இருக்குது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக வாக்குப்பதிவு நடக்கும். அந்த வாக்குப்பதிவை முழுமையாக கொண்டு போகிறது, அந்த வாக்குப்பதிவை முறையாக நடத்துறது, அந்த வாக்குப்பதிவில் என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் அதை எதிர்கொண்டு நடத்துறது, அது போக சட்டமன்றத்துக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அது மொத்தம் தெரிஞ்சிருக்கக்கூடிய நபராக இந்த சபாநாயகர் இருக்கணும். அப்படி அவ்வளோ பவரான அவ்வளோ பொறுப்பான பதவிக்கு இந்த முறை ஒடிசாவில் ஒரு பெண் நியமிக்கப்பட்டிருக்காங்க. சுரமபதி அப்படின்ற ஒரு பெண் தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ஒடிசாவில் இருக்கக்கூடிய ரான்பூர் அப்படின்ற தொகுதியில் 2 முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த முறையும் வெற்றி பெற்று சபாநாயகர் பதவியும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி ஒடிசாவுடைய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு பெண் தான் சபாநாயகராக இருந்திருக்காங்க. அவங்க பிரமிளா மலிக் அப்படின்றவங்க.
சபாநாயகர் பதவியை வகித்திருக்காங்க. அதாவது ஒடிசாவினுடைய அரசியல் வரலாற்றில் இரண்டாவது பெண்மணியாக இப்போ சுரமபதி அப்படின்றவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் ஒடிசா மாநிலம் முழுக்கவே இந்த சபாநாயகர் பதவிக்கு ஒரு பெண் நியமிக்கப்பட்டது ரொம்ப உற்சாகமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கவனமாகவும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு சம்பவம் பீகாரில் ரொம்ப முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. உயர்நீதிமன்றம், பீகாரினுடைய பாட்னா உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்க இந்த தீர்ப்பு பெரும் கவனத்தையும் பெரும் பேசு பொருளாகவும் மாறியிருக்கு இந்திய அளவில். ஏன்னா 2023 அக்டோபர் 2ஆம் தேதி ஒரு முக்கியமான சம்பவம் பீகாரில் நடந்தது. பீகாரின் முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர் முதல்ல இந்தியா கூட்டணியான காங்கிரஸ், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கட்சியின்குள்ளலாம் கூட்டணியில் இருந்தார். அதுக்கப்புறமா பாஜக கிட்ட போயிட்டார். இவர் இந்தியா கூட்டணியில், அதாவது பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி அங்கே சிஎம்மாக இருக்கிறப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை தான் 2023 அக்டோபர் 2ஆம் தேதி வெளியிட்டார். இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. ஏன்னா இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு பல்வேறு மாநில அரசுகளும் மாநில கட்சிகளும் ஒன்றிய அரசை வலியுறுத்திக்கிட்டு இருந்தப்போ ஒரு மாநிலம் தன்னிச்சையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதனோட டேட்டாஸை பொதுவெளியிலையும் வெளியிட்டாங்க. இது ரொம்ப பெரிய விஷயமா எல்லா மாநிலங்களும் பார்த்தாங்க. எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் அந்த மாநிலத்தினுடைய ஆளும் கட்சியை அழுத்தம் கொடுக்கவும் செஞ்சாங்க. நீங்களும் இதே போல் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து வெளியிடுங்க, அப்போ தான் வந்து இங்கே நசுக்கப்பட்ட அல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்ய முடியும் அப்படின்லாம் ரொம்ப அழுத்தம்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு இந்த டேட்டாவை வெளியிட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறமா அதே வருஷம் 2023 நவம்பர் 7 அன்னைக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நிதிஷ்குமார் பீகாரினுடைய சட்டமன்றத்திலேயே வெளியிட்டார். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் என்னென்னலாம் எடுத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் வெளியிட்டார். அதனை தொடர்ந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் அங்கே இது வரைக்கும் 50% தான் இடஒதுக்கீடு இருந்தது. மற்ற சமூகங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 50% இடஒதுக்கீடு இருந்தது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடஒதுக்கீடுல ஒரு 10% அதிகரித்து 65% இடஒதுக்கீடை பீகார் மாநிலம் அறிவித்தது. இது போக ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம் இருக்கு இல்லையா, உயர் சாதி ஏழைகள் அவங்களுக்கான 10% இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடும் இதில் சேர்த்து மொத்தம் பீகாரில் 75% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுக்கிட்டு வந்துருந்துச்சு. இந்த சமயத்தில் தான் இதுக்கப்புறமா சில கூட்டணி மாற்றங்கள்லாம் நிதிஷ்குமார் பண்ணார். முடிச்சுட்டு பாஜக கூட கூட்டணி அமைத்து இந்த முறை பாஜகவினோட கூட்டணியில் ஆட்சி அமைத்து அங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த இடஒதுக்கீடை எதிர்த்து பீகாரினுடைய பாட்னால இருக்க உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனு தாக்கல் பண்ணி அந்த மனு விசாரிக்கப்பட்டு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. 50% இடஒதுக்கீடு இருந்ததை 75% இடஒதுக்கீடாக கொடுத்தது அரசியலமைப்படி தவறு, அதனால இதை நாங்கள் ரத்து பண்ணுறோம். ரத்து பண்ணிட்டு பழைய நடைமுறையான 50% இடஒதுக்கீடை தான் நாங்கள் தொடர்றதுக்கு அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா இடஒதுக்கீடு அப்படின்றது இத்தனை பல நூற்றாண்டு காலமாக, பல ஆயிரம் ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட மக்களுக்கு இனியாவது அவங்களுக்கான உரிமைகள் அவங்க கிட்ட போய் சேரணும், அவங்களுக்கான வாய்ப்புகளுக்கு நம்ம இடம் தரணும் அப்படின்றதுக்காக தான் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அந்த இடஒதுக்கீடு இப்போ உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தில் பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கு. அடுத்தது வெஸ்ட் பெங்காலில் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை அந்த மாநிலத்தின் ஆளுநர் கொடுத்திருக்காரு. பொதுவாக இங்கே ஒரு கருத்து நிலவிக்கிட்டே இருக்கு. அதாவது பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் ஆளுநரை வைத்து அந்த மாநில அரசுக்கு தொடர்ந்து இடர்பாடுகளை ஏற்படுத்துறது, அல்லது மாநில அரசுங்க கொடுக்குற அந்த பரிந்துரைகளை ஏற்காமல் போகிறது, மாநில அரசு ஒரு சட்டம் ஏற்றி அதுக்கு அனுமதி கொடுத்தா, அனுமதிக்காக கொடுத்தா ஆளுநர்கிட்ட கொடுத்தா அந்த அனுமதியை மறுக்கிறது, அப்புறம் மாநில அரசு இந்த பாதையில் தான் நம்ம போக போகிறோம் அப்படின்னா அப்படிலாம் இல்லாமல் ஒன்றிய அரசினுடைய பாதையில் தான் இந்த மாநிலம் செல்லும் அப்படின்ற மாதிரியான சில ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பல மாநிலங்களில், அதாவது பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் பேசி அல்லது அறிவித்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கடந்த காலங்களில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி தான் வெஸ்ட் பெங்கால்லையும் பாஜகவினுடைய ஆளுநர், அதாவது ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கும் அங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் மம்தா பானர்ஜிக்கும் இடையிலான ஒரு பனிப்போர் நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயமா இப்போ அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் CV Anand Bose அவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு பண்ணியிருக்காரு. ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னாடியே அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். எங்கே, அதாவது வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய ராஜ்பவனில் போலீஸ் அதிகாரிகள் யாரும் வேண்டாம், எல்லாரையும் வெளியேற்ற சொல்லுங்க, இவங்களாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. ஆனால் இன்னமும் அங்கே போலீஸ் அதிகாரிகள் ஆளுநருடைய ராஜ்பவனில் பாதுகாப்புக்காக இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த பொறுப்பதிகாரி, காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பதிகாரி, அப்புறம் அவருடைய குழு, இவங்களாலே என்னோட தனிப்பட்ட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, அதனால இவங்களை உடனடியாக வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது போக என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இது தொடர்பாக சிஎம் மம்தா பானர்ஜிக்கு ஒரு லெட்டரை கொடுத்துட்டேன், இவங்க எல்லாரையும் வெளியேற சொல்லுங்க அல்லது வெளியேற்றுங்க அப்படின்னு ஒரு லெட்டரை கொடுத்துட்டேன். ஆனால் மம்தா பானர்ஜி இந்த விஷயத்தில் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஏற்கனவே பல விஷயங்களில் வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜிக்கும் ஆளுநர் சிபி ஆனந்த் போஸுக்கும் ஒரு பனிப்போர் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது மாநில அரசினுடைய காவல்துறை வந்து எனக்கு சரியாக பாதுகாப்பு கொடுக்காது, என்னுடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, அந்த காவல்துறையே என்னுடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு அது பேசியிருக்காரு. ஸோ இது என்ன மாதிரியான எதிர்வினைகளை திரிணாமுல் காங்கிரஸ் தரப்புல இருந்தும் மம்தா பானர்ஜி தரப்புல இருந்தும் வருது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்படி நாடு முழுக்க அரசியல் அல்லது அரசு நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கப்ப மத்திய பிரதேசத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன் மேம்பாட்டுத்துறையினுடைய இணை அமைச்சராக இருக்க சாவித்ரி ஒரு முக்கியமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இது பெரிய வைரலாக போயிட்டு இருக்கு. பல்வேறு விமர்சனங்களும் எதிர்க்கட்சிகள் பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கக்கூடிய வகையில் அவங்க அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஒன்றில் ஒரு போர்டில் ஒரு மத்திய அரசினுடைய ஒரு திட்டத்தை எழுதுறாங்க. அந்த விஷயம்தான் இப்போ ரொம்ப பெரிய பேசு பொருளாகவும் சர்ச்சையாகவும் மாறி இருக்கு. எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிற அளவுக்கு மாறி இருக்கு.
மத்திய பிரதேசில் இந்தூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம். அந்த இந்தூர்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டருக்குள்ளே தார் டவுன் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல அரசு பள்ளியில் இப்போது ஸ்கூல் முடிஞ்சு, அதாவது ஒரு கல்வியாண்டு முடிந்து 2024 2025 ஆண்டுக்கான கல்வியாண்டு தொடங்கிடுச்சு இல்லையா? ஸோ மாணவர்களுடைய சேர்க்கையெல்லாம் அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, பள்ளிகள் தொடங்கி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் அந்த தார் டவுனில் குழந்தைங்களெல்லாம் பள்ளிக்கு வர வைப்போம், ஒரு உந்துதலாக சில விஷயங்கள்லாம் பண்ணால் குழந்தைங்க இன்னும் அதிகமாக பள்ளிக்கு வருவாங்க அப்படின்ற காரணத்துக்காக பள்ளிக்கு செல்வோம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன் மேம்பாட்டுத்துறை இணை அமைச்சர் சாவித்திரியை கூப்பிடுறாங்க. இவங்க அங்கே போனவங்க 2015 ஒரு திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்தது. அதாவது பெண்களுக்காகவும் பெண் குழந்தைகளுக்காகவும் அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த திட்டத்தினுடைய பேர் என்ன அப்படின்னா பேட்டி பச்சாவோ பேட்டி பத்தாவோ அப்படின்றது அந்த திட்டத்தினுடைய பெயர். இந்த திட்டம் தமிழாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் அப்படின்றது தான் இதனுடைய தமிழாக்கம். பெண் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம், அவங்களுக்கான சமூக பாதுகாப்பு, இதெல்லாம் ஒருங்கிணைத்து தான் இந்த திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வருது. 2015 ஜனவரி 22 இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இப்போ இங்கே ஸ்கூலில் மாணவர்களை அதிகமாக உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக பள்ளிக்கு செல்லும்னு ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு சிறப்பு விருந்தினராக ஒன்றிய இணையமைச்சர் சாவித்திரி வராங்க. இப்போ அங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க முன்னாடி, முக்கியமான தலைவர்கள், இல்லை முக்கியமான நபர்கள், அரசு பொறுப்பில் இருக்க அதிகாரிகள் சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை அவங்க ஒரு வாக்கியம் எழுதுனாங்கன்னா அதை படித்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைவாங்க, இன்னும் கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு உதவும் இல்லையா? அந்த மாதிரி அங்கே ஒரு போர்டு வச்சு எல்லாரையும் எழுத சொல்கிறாங்க. இப்போ இவங்க சாவித்திரி என்ற ஒன்றிய இணையமைச்சர் சாவித்திரி அங்கே வராங்க. வந்துட்டு மார்க்கரை வாங்கி அதில் இந்த திட்டத்தினுடைய பேரை எழுத சொல்கிறாங்க. அதாவது பேட்டி பச்சாவோ பேட்டி பத்தாவோ அப்படின்ற திட்டத்தை எழுத சொல்கிறாங்க. இந்தி மொழியில தான் எழுத போகிறாங்க.
हाँ, थोड़ा बिछाइए ना, थोड़ा
तुम लोग पीछे आ जाओ ना यार, तुम लोग।
அந்த 4 வார்த்தைகளை எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதுறதுக்கே ரொம்ப தடுமாறினாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவங்க கூட அந்த பாதுகாப்பு அதிகாரி, அப்புறம் சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க இந்த எழுத்து வரணும், அந்த எழுத்து வரணும், இப்படி எழுதுங்கலாம் சொல்கிறாங்க. அப்படியும் அவங்களால அதை முறையாக எழுத முடியல. இந்தியில் ஒரு 4 வார்த்தையை ஒரு ஒன்றிய இணையமைச்சரால் எழுத முடியல. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. காங்கிரஸ் இதுக்கு பெரும் கண்டனங்கள் எல்லாமும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான துறை பெண்களுடைய, பெண் குழந்தைங்களுடைய பாதுகாப்பு, அப்புறம் பெண்களுடைய மேம்பாட்டுக்காக இருக்கக்கூடிய துறையில் ஒரு ஒன்றிய இணையமைச்சர் பதவியில் இருக்க பெண்ணுக்கு வந்து இந்தி மொழியிலேயே ஒரு ஒன்றிய அரசனுடைய வாக்கியத்தை எழுத முடியலன்னா நம்ம எப்படி அதை பார்க்கறது, எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புலேருந்து கண்டனங்கள் எல்லாமும் எழுந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் மாறி இருக்கு. வைரலாகவும் இந்த விஷயம் ட்விட்டர் ஃபுல்லாக வீடியோஸ் வந்து பரவிட்டு இருக்கு. இதே போல் தொடர்ந்து பல விஷயங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நாமும் தொடர்ந்து பேசுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.